எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நியூ இயர்க்காக ஒரு கோலம் போட்டேன். அதாவது தமிழ் புத்தாண்டுக்காக நடுவில் வந்து லோட்டஸை வரைஞ்சிட்டு அதில் ரோஸ் கலர் கொடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் லைட் ரோஸ் கலரு, அடுத்தது ஒயிட்டு அப்படியே லைட்டாக போட்டோன்னா அழகாக இருக்கும், சூப்பராக. ரொம்ப ஈஸியாக போடலாம். அதனால் நீங்களும் அது மாதிரி போடுங்க. போட்டுட்டு நான் வேறு மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன், போடுறப்ப அப்படியே மாறிடுச்சு. ஆனால் எப்பயுமே அப்படி தான் ஆகிடும். ஒன்று பிளான் பண்ணிட்டு வருவேன், அப்புறம் போடுறப்ப என்ன வருதோ அதை அப்படியே போட்டு வச்சுருவேன். விளக்கு போடுறதுக்காக ப்ரௌன் கலரை போட்டுட்டு நடுவில் வந்து அதிலே கொஞ்சம் லைட் கலரை கொடுத்தோன்னா அது விளக்கு உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே வந்து எல்லோ கலரை வச்சு லைட்டாக ஒரு கோடு, அது விளக்கு தனியாக தெரியணுங்கிறதுக்காக போட்டுக்கிட்டேன். போட்டு ஒரு சிகப்பு கலர் இல்லை கையில் கொஞ்சம் கோலமாவு எடுத்து அப்படியே புள்ளி மாதிரி வச்சு மஞ்சள் கலரும் வச்சு அப்படி தள்ளி விட்டேன். அது வந்து விளக்கு மேலே எரியிற மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து மயில் போடுறதுக்கு இப்படி கோடு இழுத்துட்டு டார்க் ப்ளூ கலரில் இங்கு ப்ளூ கலரில் இழுத்து விட்டு போட்டுக்கோங்க. நடுவில் வந்து லைட் ப்ளூ போடணும். அதுக்கு வந்து இந்த ஃபில்டர், டீ ஃபில்டர் இருக்குல்ல, அதை வச்சு கொஞ்சம் சீக்கிரம் போட்டுடலாம். அழகாகவும் இருக்கும் நம்ம கையில் போடுறத விட. அதனால் அது மாதிரி போட்டிருக்கேன். போட்டுட்டு மயிலோட பீக் போடுறதுக்கு ஒரு ப்ரௌன் கலர் வந்து ப்ரௌனும் ரெட்டும் கலந்தது வச்சுருக்கேன். கண்ணுக்கு வந்து பிளாக் வச்சு இப்படி லேசாக இது பண்ணி விட்டுட்டு ஒயிட் கலர் வச்சு அது காற்றுல பறந்து பறந்து மேலேயே போயிட்டே இருக்குது. காற்றடிச்சிச்சு வேறு, அதனால் அதை புள்ளியை வச்சு அப்படியே கை வச்சு லேசாக ரவுண்டாக அழுத்தி விட்டேன். அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு பார்த்தேன். அப்புறம் தோகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே அது மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக க்ரீன் கலரை வந்து அந்த ஃபில்டரை வச்சு போட்டுட்டேன். ஃபில்டரை வச்சு இது மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே டிசைன் வரும்ல, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லோ கலரை வச்சு மேலே கோடு மாதிரி போட்டுட்டு ஆரோ மாதிரி மேலே இருந்து போட்டுட்டு அப்படியே அதுக்கு பிறகு வந்து அந்த ப்ளூ கலரை வந்து அதுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டுட்டு புள்ளி மாதிரி கொஞ்சம் அகலமான புள்ளி மாதிரி ரவுண்டாக வைக்காமல் ஒரு பாதியாக வைக்கணும். வச்சுட்டு அந்த ரெட் கலரை வந்து அது மேலே சும்மா கோடு மாதிரி போட்டு அப்புறம் ப்ரௌன் கலர் எடுத்து தோகைக்கு வந்து நடுவில் அந்த தோகை மயில் தோகையில் இருக்கும்ல, அது மாதிரி போடுறதுக்காக ப்ரௌன் கலரை வச்சு கோடு கோடாக அப்படியே போட்டு விட்டுட்டேன்.
பொட்டு பீக்கில் வந்து தாமரைப்பூ வந்து மொட்டு அது வச்சிருக்கிற மாதிரி விளக்குக்கு வைக்கிறது மாதிரி கொண்டு வந்து போட்டிருக்கேன். கீழே வந்து ஒரே ஒரு மொட்டையாக இருக்க மாதிரி இருந்ததுனால அப்புறமா சரி அப்படியே விடக்கூடாதுன்னு அதை வந்து ஒரு பார்டர் மாதிரி கட்டுறதுக்காக இந்த கலர் கொஞ்சம் இருந்துச்சு, அதை போட்டு தீர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஊருக்கு போயிருந்தனால கலர்லாம் வாங்கலை, இருந்ததே அப்படியே போட்டேன். அதனால் அதை வச்சு அப்படியே சும்மா ரவுண்டாக போட்டுட்டு ஷேப் கரெக்டாக வரல, ஆனால் வராட்டி கூட நம்ம அந்த கலர்லேயே ரவுண்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி போட்டுட்டு அப்படியே ரவுண்டாக பண்ணி விட்டேன். ரொம்ப ஈஸியாக போடலாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. அந்த கண் ம காற்றுல ம இது பண்ணவும் தெரியல, அதனால் மறுபடியும் ஒயிட் கொஞ்சம் வச்சு ரவுண்டாக போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு அப்புறம் என்ன ஏதோ குறையாக இருக்க மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். அப்புறம் கழுத்து வரையணும். அப்புறம் மயில் கொ மேலே கொண்ட மாதிரி இருக்கும்ல, அது போடலை. அதுக்கு மஞ்சள் கலரில் போட்டுட்டு ரெட் கலரில் அப்படியே டாட் டாட்டாக வச்சு விட்டுட்டேன். அது கூட ஒயிட் கலர் போட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும். கீழே வந்து ஒரு பார்டர் மாதிரி போடுறதுக்காக புள்ளி வச்சு ஒரு சிக்கு கோலம் போட்டேன். போட்டுட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு எழுதுறதுக்காக புத்தாண்டுன்னு எழுதுனேன். பெருசாக ஆரம்பிச்சிட்டேன் பாதியிலேயே, அதனால் இடம் பத்தலை. புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு டூ போடாமல் அப்படியே ப கேப் விட்டு எழுதிட்டேன். அப்புறம் பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து பார்த்துட்டு, அம்மா நடுவில் புத்தாண்டுக்கு டூ போடலைம்மா அப்படின்ச்சு. அப்புறம் டூ போட்டனால அந்த இடத்துல ஸ்பேஸ் வரல, இந்த சைடு கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு எழுத்து. அப்புறம் போட்டு விட்டேன். அதே மாதிரி தான் எங்கள் தங்கச்சி வந்து ஹாப்பி நியூ இயருக்கு வந்து இயருக்கு பதில் ஒய் போடாமல் விட்டுட்டா. அது பார்த்து அவள் பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். அப்புறமா அவங்க பொண்ணு பார்த்துட்டு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தது, என்னம்மா இயருக்கு ஒய் போடாமல் விட்டு இயர்னு போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. அது சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறமா போய் நடுவில் வந்து அது போட்டு விட்டுருச்சு, ஒய் போட்டு போட்டு வச்சுருந்துச்சு. அது மாதிரி இப்போ அவசரத்தில் போடுறப்ப விட்டுட்டேன் நானும். அப்புறமா அந்த பொண்ணு சொன்னதுக்கப்புறமா டூ போட்டேன். ஆனால் ஸ்பேஸ் இல்லாதனால அது கொஞ்சம் தெரியல. ஆரம்பிக்கிறதும் வந்து பெருசாக இந்த ஓரத்தில் ஆரம்பிச்சிட்டேன்.
பார்டர் போடுறதுக்கு வந்து ஒயிட் கலர் போட்டு அது மேலே காவி கொடுப்பாங்கள்ல அந்த கலரை போட்டு விட்டேன். போட்டுவிட்டு ஸ்வஸ்திக்கு வந்து முதல்ல அந்த பொண்ணு கூட்டி வச்சுட்டு தெளிச்சிட்டு போயிருந்துச்சு. நான் கோலம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அது கொஞ்சம் பெருசாக போட்டிருந்துச்சி. அதை எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ கழுத்துக்கு வந்து ஒயிட் கலரில் கோடு போட்டு நடுவில் வந்து மஞ்சள் கலர், அதாவது கோல்டுன்னு தெரிகிற மாதிரி அப்படியே மஞ்சள் நடுவில் போட்டுட்டு கீழே வந்து புள்ளி புள்ளி புள்ளியாக அப்படியே வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டு கடைசியில் ஏதோ இதாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு இந்த ரெண்டு சைட்லேயும் ரோஸ் போடுற மாதிரி பூ மாதிரி போட்டு அந்த பார்டரை முடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஈஸியாக போட்டு பாருங்கள்.